அதாவது 10 வருஷத்துக்கு அப்புறம் நம்ம தங்க தளபதி நமது விஜய் அண்ணன் நம்ம சேலம் மாவட்டத்துக்கு வருகை தராரு. அதுதான் நமக்கு வந்து இதை வந்து ஒரு நிர்வாகி கூட்டமாக தான் அறிவிச்சிருக்கிறாங்க. ஒரு 5000 பேர் மட்டும் அறிவிச்சிருக்காங்க. ஆனா அது ஒரு சின்ன வருத்தம் தான். ஏன்னா வந்து மக்கள் சந்திப்பா இருந்தா இன்னும் ஆறாயிரமா எல்லாரும் சந்தோஷமா இருக்கலாம். நாங்க இப்ப எங்க வந்து வாழப்பாடி ஒன்றியத்துலேருந்து வரோம். எங்களுக்கு வந்து ஒரு 100 பேர் 10 பாஸ் தான் கொடுத்துருக்காங்க. ஆனா ஒரு 300 பேர் இருக்கும் நிர்வாகிகள். எங்க சேன்பாளையத்துல வந்து ஒரு வந்து புண்ணாக்கம்பாளையம் ஊராட்சியில 300 பேர் இருக்கிறோம். ஆனா 300 பேருக்கு வந்து ஒரு 10 பாஸ் கொடுத்துருங்கப்ப எங்களுக்கு கொஞ்சம் வருத்தமா தான் இருக்குது. இருந்தாலும் நம்ம தங்க தளபதி எழுச்சி உரையாற்றாரு, அவரை பார்க்கணும் அவசரமா தான் இவ்வளவு பேர் நாங்க 10 பேர் வந்திருக்கிறோம். ஆனா வந்து இங்க இருக்கிறவங்க எல்லாம் வந்து இது சேலம் வந்து ஏடிஎம்கே கோட்டை, டிஎம்கே கோட்டைங்கிறாங்க. ஆனா உண்மையிலே என்னன்னா இது வந்து டிவிகே கோட்டை, சேலம் மாவட்டம் நமது தமிழன் ஆ பார்த்திபனோட கோட்டை இது. அதனால வந்து இங்க இந்த முறை நடக்கிற 11 சட்டமன்ற தொகுதியுமே வந்து டிவிகே தான் வெல்லும் அப்படிங்கிறது இங்க இருக்கிற தொண்டர்களோட உற்சாகத்தை பார்த்தா நீங்க தெரிஞ்சுக்கலாம்.
தளபதி காண வந்திருக்கோம். எங்க எல்லாத்துக்கும் மக்களுக்கு அவசரம் எவ்வளோ நல்லது பண்றாரு. இப்போ வெயில்ல பாதுகாப்புக்கு அவசரம் எல்லாம் கேப் கொடுக்குறாரு. அது இல்லாமல் தண்ணி, கூல்ட்ரிங்க்ஸு இது எல்லாமே கொடுக்குறாங்க. மக்கள் எனர்ஜெட்டிக்காக நல்லபடியாக வரணும், பாதுகாப்பாக போய் சேரணுன்ட்டு மக்கள் எதிர்கட்சியில் எல்லாம் சொல்கிறாங்க, எந்த ஒரு பாதுகாப்பு வசதியும் செஞ்சு தர மாட்டேங்கிறாங்க, எந்த ஒரு மக்களுக்கு ஒரு குடிநீர் கூட இல்லாமல் இது பண்ணுறாங்க அப்படின்னு. ஆனால் நீங்கள் பார்க்கலாம், இன்றைக்கி எவ்வளோ நல்ல முறையில் எல்லாத்துக்குமே வந்து ஸ்நாக்ஸ்லேருந்து எல்லாமே கொடுத்து இவ்வளோ பாதுகாப்பாக எல்லாம் அமைச்சு நல்ல முறையில் பார்த்துக்கிறாங்க. யாரும் அவதூறாக எதுவும் பேசக்கூடாது. எல்லாம் இங்கே என்ன நடக்குதுன்றதை பார்த்துட்டு பேசணும்.
மருத்துவ முகாம் இருக்கு. அதாவது தவெக கட்சி வந்து இப்பதான் முதல் முறையா வந்து சட்டமன்ற தேர்தலை வந்து எதிர்கொள்ளுங்கிறாங்க. பல்வேறு தரப்புல வந்து விமர்சனங்கள் இருந்து வருது. சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெறுவார் அப்படிங்கிற ஒரு சந்தேகம் ஏற்படுகிறது. அவருடைய கருத்து என்ன?
சந்தேகம்லாம் இல்ல, கன்ஃபார்ம் வெற்றி போறாரு. கன்ஃபார்ம் தளபதி தான் 2026ல வருவாரு. 2026ல கன்ஃபார்ம் தளபதி தான் வருவாரு. ஒண்ணும் இல்லை, இப்ப இத்தனை பேர் இருக்கு, பாதுகாப்பு நீங்களே ஃபுல்லா காமிச்சீங்கன்னா தெரியும். மக்களுக்கு வந்தவங்களை நம்பி பார்க்க வராங்க, எப்படி எப்படி பாதுகாப்பு போட்டிருப்பாங்க, எவ்வளோ எவ்வளோ கரெக்டா இந்த இதுக்கு எத்தனை பேர் நீங்க சுத்தி காமிச்சீங்கனாலே தெரியும். வர மக்களை பாதுகாப்பா வந்து சேஃப்டியா போகணும்னு சொல்லிட்டு நம்ம கட்சியில் இருக்கிற நண்பர்களே இது எல்லாம் பாதுகாப்பு, மக்களுக்கு நான் பயங்கர பாதுகாப்பு பண்றாங்க. இப்ப எல்லாமே இங்க இருக்க எல்லாமே தொண்டர்கள் தான் நிக்கிறவங்க எல்லாருமே மக்களை பார்த்து சேஃப்டியா அனுப்பணும், பிடிக்கணும் தான் அவரு ரிஸ்க் எடுத்து எல்லாத்தையும் பண்ணிட்டு இருக்காங்க.
பேர் எங்க இருந்து வரீங்க?
நான் ஆத்தூர் நரசிங்கபுரத்துலேருந்து வரேங்க. சுத்தி நிர்வாகிகள் கூட்டம்,
இது வந்து நிர்வாகிகள் கூட்டம் தான், மக்கள் சந்திப்பு இல்லை. மக்கள் சந்திப்பு கூட்டமா இருந்தா இன்னும் கூட்டம் பல மடங்கு அதிகமா இருக்கும். நிர்வாகிகளால கூட்டம் 5000 பேருக்கு,
நிர்வாகிகள் மட்டும் 5000 பேருக்கு பர்மிஷன் கொடுத்ததுனால நிர்வாகிகள் மட்டும் வந்திருக்கோம்.
சரியாண்ணா? இன்று மக்கள் சந்திப்புக்காக சேலம் மாவட்டத்துக்கு வருகை தரும் தமிழகத்தின் வருங்கால முதலமைச்சர் தளபதி விஜய் அவர்களை காண நாங்கள் இவ்வளவு பேர் வந்திருக்கோம். இந்த கூட்டத்துக்கு பர்மிஷன் 5000 பேருக்கு தான் கொடுத்துருக்காங்க. அது ரொம்ப எங்களுக்கு வருத்தம் இருக்குது. வெளியே பல்லாயிரம் பேர் வெயிட் பண்றாங்க பாஸ் இல்லாம. இது யாருக்காகனா தளபதி ஒருத்தருக்காக மட்டும்தான். சில பேர் சொல்றாங்க இது ரசிகர் கூட்டம், கூத்தாடி கூட்டம்னு சொல்றாங்க. இது அப்படிலாம் கிடையாது, ஒரு உணர்வுபூர்வமான கூட்டம். இது நாங்க 14-15 வருஷமா அவர் பின்தொடர்ந்து வந்திருக்கோம். பின்தொடர்ந்து மக்கள் இயக்கமா செயல்பட்டு இன்னைக்கு அரசியல் இயக்கத்துக்கு நாங்க வந்திருக்கோம்னா அது விஜய் மட்டும்தான் காரணம். அவருக்காக தான் நாங்க இவ்வளவு பேர் வந்து நிக்கிறோம்.